அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்று பார்க்க இருப்பது சூரத்துல் இஹ்லாஸ். இஹ்லாஸ் என்ற அரபு சொல்லிற்கு ஏகத்துவம், மன தூய்மை, உள தூய்மை என்று பொருள். இந்த சூறாவானது இணை வைப்பை விட்டும் நமது உள்ளத்தை அப்புறப்படுத்தி ஏகத்துவ கொள்கையை ஆழமாக பதிய வைப்பதால் இதற்கு உள தூய்மை, மன தூய்மை, ஏகத்துவம் என்ற பெயர் வந்தது. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் இஹ்லாஸ் 112வது சூரா. குல் ஹுவல்லாஹு அஹத். குல் கூறுவீராக, ஹுவ அவன், அல்லாஹ், அஹதுன் ஒருவன். நபியே கூறுவீராக, அல்லாஹ் ஒருவனே. அல்லாஹு ஸமத், அல்லாஹ் தேவைகள் அற்றவன். அல்லாஹ்விற்கு யாரிடமும் எந்த தேவையும் இல்லை. லம் யலித் அவன் எவரையும் பெற்றெடுக்கவில்லை. வலம் யூலத் இன்னும் எவராலும் பெற்றெடுக்கப்படவில்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். வலம் யகுன் இன்னும் இல்லை, லஹு அவனுக்கு, குஃபுவன் நிகராக, அஹதுன் ஒருவரும். இன்னும் நிச்சயமாக அல்லாஹ்விற்கு இணையாக நிகராக ஒருவருமே இல்லை. இந்த சூறாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் யார் என்று கூறுகின்றான். இந்த அத்தியாயத்தை விரிவாக நாம் புரிந்து கொள்வோமே ஆனால் ஏகத்துவத்தையும் ஈமானுடைய அனைத்து அம்சங்களையும் நாம் நன்கு விளங்கிக் கொள்ள முடியும். இந்த சூரா எப்பொழுது இறங்கப்பட்டது என்று பார்க்கும்போது இந்த சூறாவை பற்றி உபைத் இப்னு கா என்பவர் அறிவிக்கிறார்கள், முஷ்ரிக்குகள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள், நீங்கள் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்கிறீர்களே, அவர்களை பற்றியும் அவர் எப்படிப்பட்டவர் என்றும் சொல்லுங்கள் என்றார்கள். அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பதிலும் சொல்லாமல் நிற்கிறார்கள். அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வஹியை இறக்கினான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வஹியில் சொல்கிறான், அல்லாஹ் தான் ஒருவன்தான், அல்லாஹ்விற்கு எவரிடத்தும் எந்த தேவையும் கிடையாது. அவன் யாருக்கும் பிறக்கவும் இல்லை, யாரையும் பெறவும் இல்லை. அல்லாஹ்விற்கு நிகராக எதுவுமே இல்லை என்று அல்லாஹ் அந்த வஹியை இறக்குகிறான். இந்த ஹதீஸ் சஹீஹ் ஆகும். இது திர்மிதி 3287, முஸ்னத் அஹ்மத் 20272 இடம்பெற்றுள்ளது. இந்த சூறாவை பற்றி மேலும் சில சிறப்புகளை அடுத்தடுத்த வீடியோவில் நாம் காண்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வார்த்தைகளை முழுமையாக புரிந்து கொண்டு நாம் ஓதுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.